ஆண்கள் அழ தெரியாதவங்க, கல் நெஞ்சுக்காரங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சொசைட்டல் ஸ்டாம்ப் குத்துட்டாங்க இல்லையா? ஆனால் இந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், கேளுங்க.
ஆண்கள் அழ தெரியாதவங்க, கல் நெஞ்சக்காரங்க, ஈவு இறக்கம் இல்லாதவங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஒரு ஆண் அழ ஆரம்பிச்சா அவங்க குடும்பத்துல உள்ளவங்க தன்னை பார்த்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தன்னுடைய கஷ்டங்களை எல்லாமே வந்து வெளியில காட்டிக்கிறாம இருப்பாங்க. அதையும் மீறி ஒரு ஆண் அழுகின்றான் என்றால் தன்னை பெற்ற தாய்க்காகவும் தன்னை நம்பி வந்த தாரத்துக்காகவும் மட்டும்தாங்க இருக்கும்.
Is it?
ஆண்கள் அழ தெரியாதவங்க, கல் நெஞ்சக்காரங்க, ஈவு இறக்கம் இல்லாதவங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஒரு ஆண் அழ ஆரம்பிச்சா அவங்க குடும்பத்துல உள்ளவங்க தன்னை பார்த்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தன்னுடைய கஷ்டங்களை எல்லாமே வந்து வெளியில காட்டிக்கிறாம இருப்பாங்க.
Subscribe.
அதையும் மீறி ஒரு ஆண் அழுகின்றான் என்றால் தன்னை பெற்ற தாய்க்காகவும் தன்னை நம்பி வந்த தாரத்துக்காகவும் மட்டும்தாங்க இருக்கும்.
Please like, share, subscribe.